ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3ல் நாலாவது கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றை பெருக்குகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 2.57 பெருக்கல் 10, 10ஆல் பெருக்குங்கன்னு சொல்கிறான். அப்போ இப்போ தசம எண் நீங்கள் புள்ளி கொடுத்ததுனால ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு எண் தள்ளி இந்த இடத்துல புள்ளி வரும். அப்போ 1ன்னா இது இங்கே புள்ளி வரும் 5க்கு அப்புறம். அப்போ இது பார்த்தீங்கன்னா 2.57 பெருக்கல் 10 is equal to 25.7ன்னு மாறிடும். ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வந்துடும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அடுத்தது பாருங்கள், இதுவும் 10ஆல் பெருக்கணும்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போ 5.1ன்னு வரும். அப்போ பாருங்கள், 0.51 பெருக்கல் 10 is equal 5.1ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், இது 100ஆல் பெருக்கணும்னா ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2னா இந்த இடத்துல 6க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ பாருங்கள், 125.367 பெருக்கல் 100னா is equal to இது பார்த்தீங்கன்னா 12,536.7ன்னு வரும். 6க்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரதுனால 6க்கு அப்புறம் புள்ளி வரும். அதே மறுபடியும் இது 100ஆல் பெருக்கணும்னா பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ 1 2னா இந்த இடத்துல புள்ளி வரும்னா இந்த நம்பர் அப்படியே போட்டுடணும். அப்போ பாருங்கள், 34.51 பெருக்கல் 100னா is equal to 3451ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதுவும் 100ஆல் பெருக்கணும். 100ஆல் பெருக்கணும்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ 1 2 3க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ பாருங்கள், 62.735 பெருக்கல் 100 is equal to 6273.5ன்னு வரும். இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 0.7 பெருக்கல் 10, 10ஆல் பெருக்கணும்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போது இங்கே ஒரு ஸ்தானம்னா 7, அப்போது 7ன்னு வரும். அப்போ 0.7 பெருக்கல் 10னா 7. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், 0.03 பெருக்கல் 100, 100ஆல் பெருக்கணும்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும். அப்போ 1 2னா இந்த இடத்துல 3க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 வரும். அப்போ 0.03 பெருக்கல் 100னா 3. அதுக்கப்புறம் பாருங்கள், இது 0.4 பெருக்கல் 1000, 1000னா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போ இங்கே 1 தான் இருக்குது. அப்போது 1 இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம், அதுக்கப்புறம் 2 3 ஸ்தானம் தள்ளணும்னா இன்னும் 2 ஸ்தானம்னா பூஜ்ஜியம்னு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ என்ன வரும் ஆன்சர்? 400. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?